ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு வந்து மிக முக்கியமானது. எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது செய்வனை, ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி சொல்கிறாங்க. சொல்லும்போது நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து ஏவல் இருக்குது, என் மேலே மோகினி இருக்குது, வீட்டில் ஏதோ கருப்பாக வளர்த்துது, நான் வந்து நிறைய மந்திரக்காரங்க கிட்ட போயிட்டேன், நிறைய பணம் செலவு பண்ணிட்டேன், ஆனால் அந்த சமயத்துக்கு சரியாகுது, அதுக்கப்புறம் திரும்ப என் கூட அந்த கருப்பு உருவம் இருக்குது, அப்புறம் வந்து உடம்புலேயும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் எனக்கு தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, எல்லாரோடையும் சண்டை, வேலையும் சரி வர இல்லை அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறது உண்டு. இப்போ நம்ம ஒரு மாந்திரர்கிட்ட போகிறோம்னு வச்சுக்கோங்க. போன உடனே நான் வந்து உனக்கு ஏவலை ஓட்டி விட்டுறேன், செய்வனை எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. பணமும் வாங்கிக்கிட்டாங்க. பணம் வாங்கிட்டு இப்போ ஏவல் எடுத்துட்டேன், பேய் ஓட்டிட்டேன், செய்வனை பண்ணிட்டேன் அப்படின்னும் போது அந்த ஏவல் போயிடுச்சா இல்லையா, இல்லை அந்த செய்வனை போயிடுச்சா இல்லையான்னு மக்களுக்கு எப்படி ப்ரூஃப் பண்ணுறது? முதல்ல அதை இப்போ யோசனை பண்ணுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு அதாவது ஒரு ஒரு நபர் வராங்க உங்ககிட்ட, ஒரு மாந்திரிகர்கிட்ட வரும்போது இப்போ செய்வனையை எடுக்கிறேன், பேய் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது பேயை ஓட்டிட்டேங்க, ஏவலை எடுத்துட்டேங்க, சரியா போச்சு, இந்தாங்க தாயத்து, இந்தாங்க விபூதி, குங்குமம், என்னென்ன எந்திரமோ எல்லாமே மை எல்லாமே கொடுக்குறாங்க. உங்களுக்கு போச்சா இல்லையா அப்படின்றது எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அந்த இடத்துல, அதுதான் இன்னைக்கான பதிவு. ஸ்கிப் பண்ணாதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி வியூவர்ஸ். இப்போ வந்து அந்த பதிவு எப்படி அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு இப்போ என்ன என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய குருவாகட்டும், நான் கற்றுக்க கற்றுக்கொண்ட என்னுடைய அதாவது என்னுடைய குரு அவர் எப்படி சொல்வாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஏவல் ஓட்டுறோம், செய்வனை ஓட்டுறோம் அப்படின்னும் போது அந்த இடத்த விட்டு போகும்போது நம்ம வந்து நீ நேரில் பார்க்குறியா, பேய் பேய் வெளியே அந்த நபர் மேலேருந்து பேய் வந்து வெளியே போகிறது, செய்வனை வெளியே போகிறது நம்மளால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுமான்னு எப்படி பண்ண முடியும் அப்படின்னும் போது நேரடியாக கண்ணாலெல்லாம் பார்க்க முடியாது. அதாவது எங்கள் குருநாதர் வந்து ஓட்டும் போது என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபருக்கு பேய் ஓட்டிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாவை வந்து எகிரும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த அதாவது என்ட்ரன்ஸ் இருக்கும் பாருங்க, அந்த பேய் போச்சா இல்லையான்ற இடத்துல ஒரு டம்ளரில் தண்ணி வைப்பார் அவர். அந்த குரு வந்து தண்ணி வச்சோடனே அந்த டம்ளரை வந்து தட்டி விட்டுட்டு போகும். அந்த செய்வனை ஆகப்பட்டது, அந்த பேய் ஆகப்பட்டது, ஏவல் ஆகப்பட்டது. அப்பயே என்னுடைய குருநாதர் சொல்லிடுவார், போயிடுச்சு, இது இதுக்கான இதான் சிம்டம்ஸு அப்படின்னு சொல்லுவார். ரெண்டாவது இதோ இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேப்பரில் இப்போ நான் சும்மா இப்போ எழுதியிருக்கோம். இப்போ ஒயிட் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி போடுவாங்க. போட்டுட்டு அவர் என்ன பண்ணுவாருன்னா, இப்போ ஒரு ஒரு நபர் அவர் அவருடைய ரிலேஷனில் ஒரு நபர் மேலே சந்தேகம் இருக்கும். அவருடைய பேர் சும்மா ஒரு பேர் இங்கே பேர் எழுதியிருக்கேன் நான். அப்புறம் பிளாக் மேஜிக், அதாவது மாந்திரிகம் பண்ணியிருக்காங்களா, அப்புறம் பந்தனம் பண்ணியிருக்காங்களா, அப்புறம் ஒன்றுமே இல்லைன்னா நில்லு, அந்த மாதிரி ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டு அவர் அதாவது வந்து ஒரு ஜின்னு மாதிரி வச்சு அவர் வந்து ஜின்னை வந்து கூட வச்சு சில விஷயங்கள் பண்ணுவார். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த நபருடைய இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த அதாவது வந்து மயானத்தினுடைய மண்ணை சென்டரில் வைப்பாங்க. வச்சுட்டு இது டூத் பிக்கு, நார்மல் டூத் பிக்கு தான். அந்த நபருடைய பேரை அவங்க கையாலே எழுதி தர சொல்லுவாங்க. தந்துட்டு அவருடைய எச்சையும் அதில் கொஞ்சம், அதாவது தண்ணி, அவர் தண்ணி குடிக்க சொல்லுவார். தண்ணி குடித்த பிறகு அதில் இருக்க அந்த தண்ணியும் அந்த எச்சப்பட்ட தண்ணியும் இதில் தெளித்து பார்ப்பார். பார்த்தோன்னே இது என்ன ஆகும், சர்க்கிள் மாதிரி சுற்றும். இந்த மாதிரி சுற்ற ஆரம்பிக்கும். அந்த இப்படி சுற்ற ஆரம்பிக்கும். உங்களுக்கு உதாரணத்துக்கு காட்டுறேன். இப்போ ஏரோ மார்க் போடுவாங்க, அவங்களுடைய பேர் போடுவாங்க. அப்போ சர்க்கிள் மாதிரி சுற்றும் போது அந்த ஜின் ஆகப்பட்டது தானாகவே சுற்றும். ஃபேன் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அப்படியே சுற்றினோடனே இப்போ பிளாக் மேஜிக்னா பிளாக் மேஜிக்கை காட்டும், குலதெய்வம் பந்தனம்னா பந்தனம் காட்டும், இல்லை இந்த இடத்துல குலதெய்வம்னா குலதெய்வம் காட்டும், இந்த இடத்துல யார் செய்வனை பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி காட்டும், இந்த இடத்துல நில்லு போட்டிருக்கேன், அந்த மாதிரி நில்லுன்னா நில்லுன்னு காட்டும். அந்த மாதிரி சில விஷயங்கள் செய்வார் என்னுடைய குருநாதர். அப்போ வந்து இது ஆட்டோமேட்டிக்காக ஃபேன் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அந்த இடத்துல தானாக கிரு கிரு கிருன்னு சுற்றும் அந்த பேப்பர். அவங்க கைப்படியே எழுதி கொடுக்குற அந்த பேப்பர் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக என்னுடைய குரு செய்வார். ரெண்டாவது, இப்போ நம்ம செஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ இதை பாருங்க, இந்த தாம்பாளத்தை பாருங்கள், நான் ஒன்றுமே பண்ணலை. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நம்ம ஓட்டி விட்டோம். ஓட்டி விட்டுட்டு அவருக்கு தேவையானதை பாருங்க, கையில் பாருங்கள், நான் எல்லாமே தடவிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒன்றும் இல்லை, அவர் வாங்கிட்டு வந்த பொருள் மட்டும் இந்த இடத்துல வச்சார். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சார். அவர் அவர் வாங்கிட்டு வந்த பூ எல்லாமே சாமிக்காக வச்சார். அவர் மேலே என்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தட்டு ஆகப்பட்டது இது இந்த மாதிரி வந்து விழுந்தது. இதை பாருங்க, ஒன்றுமே நான் தடவலை. இதை பாருங்க, பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒன்றும் குங்குமம் வைக்கல, ஒன்றுமே இல்லை. பாருங்க, இதை பாருங்க, ஏதாவது இருக்கா பாருங்க, ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு உருவமாகப்பட்டது வந்து விழுந்தது. அதாவது இது பார்த்தீங்கன்னா இது வந்து குட்டி சாத்தான் மாதிரி நம்மளுக்கு தெரியுது. அப்போ அவர் மேலே இருக்கிறது சாத்தானை ஏவி இருக்காங்க ஏவல் மூலியமா அப்படின்றது நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம். இப்படி தான் ஒரு உதாரணம் வரும். நம்ம வந்து நேரில் நிற்குமா, பேய் வந்து நேரில் நிற்குமா அப்படின்னும் போது ரொம்ப மாந்திரிகம் ப பழகினவங்களுக்கு கட்டாயம் கண்ணால் பார்க்க முடியும். சில பே அந்த நபர் வரவங்களால் பார்க்க முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து சொல்லணும். அப்போ அந்த இடத்துல ஒரு டம்ளர் தண்ணி, எங்கள் குரு சொன்ன மாதிரி டம்ளரில் அந்த தண்ணியை தட்டி விட்டுட்டு போகிறது, இல்லை பாவை வந்து எகிரி குதிக்கிறது, அவங்களுக்கு பண்ண பாவை ஏதோ ஒரு சிம்டம்ஸ் தெரியும். கட்டாயம் போனதுக்கான ஒரு சிம்டம்ஸ் தெரியும். அதை வச்சு அவங்கக்கிட்ட நம்ம சொல்லலாம், இது மாதிரி போயிடுச்சிங்க அப்படின்னு. இப்போ அவர் கொண்டு வந்தது பாருங்கள், அந்த வெத்தலை பாக்கு பழம் வச்ச தட்டு. இது நான் வெறும் தாம்பாளம் தான் கொடுத்தேன். ஆனால் அவர் போயிட்டாரு. இதை பாருங்க, அவர் கையால் வாங்கிட்டு வந்த பொருள். அப்போ என்ன இருக்குது? இந்த பாருங்க, ஒன்றுமே இல்லை.
இந்த மாதிரி வந்து விழுந்திருக்கு அப்படின்னும் போது நமக்கே வந்து சடனாக வந்து நானே பார்க்கும்போது அந்த நபருக்கு இன்னும் தெரியாது. அவர் போயிட்டார், வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு அவர் குறி மாதிரி கேட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் அவர் வச்ச பிளேட் வந்து இந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு இனிமேல் தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்குங்கன்னு சொல்லணும். அதனால மாந்திரிகர் வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்க, இருக்கா இல்லையா, அது என்ன விஷயம் அப்படின்றது எப்படி தெளிவுபடுத்தணுன்றதுக்கான பதிவு. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி வீவர்ஸ். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.